ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai Real Estate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா வேலம்மாள் ஸ்கூல்லேருந்து ஜஸ்ட் ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் ஒரு ஹண்ட்ரட் டூ ஹண்ட்ரட் மீட்டர்ஸ்க்குள்ளே தான் இந்த வீடு வருங்க. நல்ல ஒரு பாஷ் லொக்கேஷன் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா சவுத் ஃபேசிங் கொண்ட ஒரு வீடு தாங்க. இதில் thousand two hundred square feet of லேண்டில் thousand one fifty square feet பில்டிங்க. ஒரு சவுத் ஃபேசிங்கில் டூ பெட்ரூம் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லி ஃபர்னிஷ்டுங்க. ஃபால் சீலிங்கு, லைட் செட்டப் எல்லாமே வந்து ஃபிட்டிங் போட்டே கொடுத்துட்றாங்க. ஒரு சின்ன பல்பு கூட நீங்கள் வந்து ஃபிட் பண்ணணும் தேவையில்லைங்க. தாராளமாக ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு பார்த்துட்டு இந்த வீடை வந்து பாருங்க. வாங்க இந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம். நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒரு கார் பார்க்கிங் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. மேலே ஒரு லேட்டஸ்ட் டிசைனில் ஒரு எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு அழகாக வந்து உங்களுக்கு வந்து ஃபால் சீலிங் பண்ணியிருக்கோங்க. இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அழகான ஒரு எலிவேஷன் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்கோம். இங்கே ஒரு ஜன்னல் கொடுத்துருக்கோம். பார்க்கறது சூப்பராக இருக்குது. சவுத் ஃபேசிங்கில் உங்களுக்கு வந்து மெயின் டோரு, மெயின் டோருக்கு முன்னாடி ஒரு அழகான ஒரு சேஃப்டி கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து த்ரீ ஃபீட்டுக்கு செட் பேக் இருக்குங்க. உங்களுக்கு இங்கே மெயின் டோர் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்கில் உங்களுக்கு வந்து அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ள என்ட்ரானீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு ஹால் தாங்க. ஹால் எவ்வளோ பிரம்மாண்டமாகவும் அழகாக இருக்கு பாருங்க. மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு ஒரு லேட்டஸ்ட் சாமியர் லைட்லாம் உங்களுக்கு வந்து அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியம் லுக்காக இருக்குங்க. இதோட அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்றதுனால கொஞ்சம் லைட்லாம் வந்து இன்னும் வந்து ஆன் பண்ணல. ஆன் பண்ணால் இன்னும் அட்டகாசமாக இருக்கும். இதோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினொன்றுக்கு ஒரு பதினாறுன்ற சைஸில் உங்களுக்கு வந்து ஹாலு. ஹாலில் வந்து பார்த்தீங்கன்னா டிவி யூனிட் நல்ல ஒரு பெருசாகவே ஹண்ட்ரட் இன்ச் டிவி வந்து பண்ணிக்கலாம். இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷோ பீஸ் கொடுத்துருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பூஜை ரூம் கபோர்டு, அதுவும் அழகாக பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த சைட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு வாஷ் பேஷன் ப்ரொவிஷனும் கொடுத்துருக்கோங்க. இது வந்து ஃபர்ஸ்ட் பெட்ரூம். இந்த பெட்ரூமோட டோர் அழகான ஒரு ப்ரெஷ் டோர் தான் பண்ணி கொடுத்துருக்கோம். உள்ள வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க. ஒரு பத்துக்கு ஒரு பதினஞ்சுன்ற மாதிரி எவ்வளோ பெரிய பெட்ரூம் பாருங்க. இதுலேயும் ஒரு லேட்டஸ்ட் டிசைன்ல உங்களுக்கு வந்து ஃபால் சீலிங்கு, லைட் செட்டப்லாம் வந்து சூப்பராகவே பண்ணியிருக்கோம். ஷெல்ஃபு, கபோர்டு எல்லாமே வந்து ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச் டாய்லெட். டாய்லெட் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சுக்கு ஏழுன்ற சைஸில் உங்களுக்கு வந்து ரெஸ்ட் ரூம் நல்லா வந்து அழகாகவே வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா அழகாகவும் ப்ரீமியமாகவும் இந்த வீடு இருக்குங்க. இது வந்து ஹாலில் நல்ல ஒரு சின்ன ஒரு ஃபங்க்ஷன்லாம் நீங்கள் வந்து அழகாக வந்து கொண்டாடலாங்க. இது வந்து இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம். இதோட டோர் நல்ல ஒரு லேட்டஸ்ட் டிசைனில் டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ள வந்தீங்கன்னா எவ்வளோ பெரிய பெட்ரூம் பாருங்க. இது பெட்ரூமா ஹாலான்ற லெவலில் நல்ல ஒரு பெரிய பெட்ரூம் தான். ஒரு பன்னெண்டுக்கு ஒரு பதினாறுன்ற சைஸ்ல பெட்ரூம், நல்ல ஒரு பெரிய ஜன்னல் பண்ணியிருக்காங்க. லேட்டஸ்ட் டிசைன்ல உங்களுக்கு வந்து ஃபால் சீலிங், ஸ்பாட் லைட்லாம் அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே வந்து ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஏன் அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்ல போறோம்னா நிறைய பேர் வந்து இப்போ வந்து வீடை பார்த்துட்டு இருக்காங்க. சீக்கிரம் புக் ஆயிடும். அதனால தான் அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்லேயே போடுறோங்க. இது வந்து ஒரு common rest room. Rest room பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு அஞ்சுக்கு ஆறுன்ற சைஸ்ல ரெஸ்ட் ரூம் நல்லா அழகாவே வந்து சீலிங் வரைக்குமே டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. வித் வென்டிலேஷனோட இருக்குங்க. இந்த சைட்ல வந்தீங்கன்னா நல்ல ஒரு அழகான ஒரு கிச்சன். கிச்சன்ல வந்து பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு ஷோ பீஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. இங்க வந்து உங்களுக்கு வந்து ஷோகேஸ் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். கிச்சன் பாருங்க, ஒரு எட்டுக்கு ஒரு பதிமூணுன்ற சைஸில் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கிச்சன். ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மாடுலர் கிச்சன் பண்ணியிருக்கோம். அதுவும் பார்க்கறதுக்கு எவ்வளோ ப்ரீமியமாக அழகாக இருப்பாருங்க. இங்கே வந்து உங்களுக்கு கவுண்டர் டாப் வந்து கிரானைட்ல பண்ணியிருக்கோம். ஸ்பைஸ் ரேக்கு எல்லாமே, ஒரு சின்ன ஸ்பூன் கூட நீங்கள் வெளில வைக்கணும் தேவையில்லைங்க. எல்லாமே உங்களுக்கு இது உள்ள வந்துடும். இங்கே வந்து சிம்னி வந்து நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். மேலே லாஃப்ட்டும் கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த சைட்லேயும் வந்து ஃபுல்லாகவே வந்து ஸ்பைஸ் ரேக் பண்ணியிருக்கோம். அதுவும் பார்க்கறதுக்கு ப்ரீமியமாக இருக்குங்க. இது வந்து செட் பேக்கு. செட் பேக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஆறுக்கு எட்டுன்ற சைஸில் செட் பேக்கும் நல்லா அழகாகவே கொடுத்துருக்கோம். அதுவும் பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. பார்த்த உடனே பிடிக்கிற மாதிரி ஒரு அட்டகாசமான ப்ராப்பர்ட்டி தான் பார்த்துட்டு இருக்கோம். நல்ல ஒரு பாஷ் லொக்கேஷனில் உங்களுக்கு மாங்காடு ஸ்கூல்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஹண்ட்ரட் டூ ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா one crore and five lakhs. Miss பண்ணிடாதீங்க. ஏ டு செட் சேனல் மூலியமாக வந்து பார்க்குறவங்களுக்கு ஒரு சூப்பரான டிஸ்கவுண்ட் காத்துட்டு இருக்குங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. உடனே ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. இதே போன்ற ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். டாடா, பாய்.